தேவேந்திர குல வேளாளர்களை எஸ் சி பட்டியலை விட்டு வெளியேற்ற கோரி ஆர்ப்பாட்டம். தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களை எஸ் சி பட்டியலை விட்டு வெளியேற்ற கோரியும் மக்கள் இழந்துள்ள மாநில பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உடனடியாக சேர்க்க கோரியும் வளரும் தமிழகம் கட்சி சார்பில் பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் நடைபெற்றது. வளரும் தமிழகம் கட்சியின் மாநில தலைவர் டாக்டர் பாலை பட்டாபிராமன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சென்னை மண்டல செயலாளர் அழகர்சாமி முன்னிலை வகித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் ப. இமான்சேகர் உள்ளிட்ட நிர்வாகிகள், தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். வளரும் தமிழகம் கட்சியின் தலைவர் பாலை பட்டாபிராமன் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் இருந்த தேவேந்திர குல வேளாளர்களை தாழ்த்தப்பட்ட சாதி பட்டியல் சேர்த்தார்கள். இந்த இழிநிலையை இதற்கு மேலும் சுமக்க நாங்கள் தயாராக இல்லை. ஏற்கனவே மாநில அரசு பட்டியல் வெளியேற்றத்திற்கான கோப்புகளை தாமதப்படுத்தாமல் உடனடியாக மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்து அனுப்ப வேண்டும். சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தி மத்திய மாநில அரசுகள் அவரவர் அதிகாரத்தை பயன்படுத்தி நூறு சதவிகிதம் இடப்பங்கீட்டை அனைத்து சாதிக்கும் வழங்கி எங்கள் சாதிக்கான மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீட்டை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று அவர் தெரிவித்தார்.
வளரும் தமிழகம் கட்சி ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம். வெளியேற்றிடு, வெளியேற்றிடு. தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்றிடு, வெளியேற்றிடு. மத்திய அரசே, மாநில அரசே, மத்திய அரசே, மாநில அரசே, எஸ்சி கணக்கை முடித்திடு, பிசி கணக்கை தொடங்கிடு. வளரும் தமிழகம் கட்சி, வளரும் தமிழகம் கட்சி, வளரும் தமிழகம் கட்சி. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம். வெளியேற்றிடு, வெளியேற்றிடு.
தேவேந்திர குல வேளாளர்களை
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடுடன் தேவேந்திரகுல வேளாளரை எஸ்சி பட்டியலிருந்து நீக்கி ஏற்கனவே தேவேந்திரகுல வேளாளர்கள் இருந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பிசி வகுப்பில் சேர்க்க வேண்டும் என்று இங்கே மாபெரும் ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
சம்பந்தமா அரசு நீங்க தெரிவிச்சிருக்கீங்க.
ஆமாம், நாங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைச்ச உடனே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை சந்தித்து பட்டியல் வெளியேற்றம் சம்பந்தமாகவும் சாதிவாரி கணக்கெடுப்பு சம்பந்தமாகவும் நாங்கள் வளரும் தமிழக கட்சியின் சார்பாக நாங்கள் கோரிக்கை மனு அளித்திருக்கிறோம்.
ஆனா இன்னொ ஆனா இன்னொருத்தர் வந்து எஸ்சி பட்டியலில் எங்களை வைங்கன்னு சொல்றாரு. நீங்க எஸ்சி பட்டியலேருந்து எங்களை வெளியேற்றுங்கன்னு சொல்றீங்க. என்ன காரணம்? ஏன் ஏன் எஸ்சி பட்டியலேருந்து வெளில போகலான்னு வெளில போறீங்க வெளில போறீங்க?
ஒட்டுமொத்தமாக எஸ்சி எஸ்சி பட்டியலில் நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு முன்பாக ஆவணப்படி நாங்கள் பிசியில் தான் இருக்கிறோம். அதற்கு பிறகு ஒடுக்கப்பட்ட சமூகங்கள், இந்துக்களால் இழிவுபடுத்த சமூகங்களெல்லாம் அவங்க ஒருங்கிணைந்து ஒரு தனி இடஒதுக்கீடு முறையை அமல்படுத்த விரும்பினாங்க. அந்த அடிப்படையில் எங்களை சேர்த்துட்டாங்க. எங்களுக்கு தேவேந்திர குல வேளாளுக்கு மாண்பும் மரியாதையும் தான் தேவை எங்களுக்கு. அந்த அடிப்படையில் இடஒதுக்கீடோட தான் நாங்கள் பட்டியல் வெளியேற்றம் கேட்குறோம். இடஒதுக்கீடு வேணாம்னு நாங்கள் கேட்கல. இடஒதுக்கீடோட எங்களை வந்து எஸ்சின்னா எங்களை சாதியாக தான் பார்க்குறாங்க, ஒரு இடஒதுக்கீடாக எங்களை பார்க்கல. அந்த அடிப்படையில் இடஒதுக்கீடோட எங்களை பிசி பட்டியலில் ஏற்கனவே இருந்திருக்கோம். அதை தாருங்கள் நாங்கள் கேட்டு போராடுறோம்.
இடஒதுக்கீடு சம்பந்தமா மத்திய அரசு தானே உங்களுக்கெல்லாம் சரியான முடிவு எடுத்து சொல்லணும். நீங்க ஆஹ், தமிழக அரசு மட்டும் கேள்வி கேட்குறீங்க. மத்திய அரசு அதுக்கான ஆஹ், இது உதவி என்ன உங்களுக்கு பண்ணியிருக்கு, இல்ல என்ன செ- செய்ய போகுது நீங்க கேட்குற கோரிக்கை?
நாங்கள் வந்து முதல்ல மத் மாநில அரசு மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணணும்ல. இதுவரை வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக பட்டியல் வெளியேற்றத்தை நோக்கி நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். இதுவரையும் திராவிட கட்சியில் இருக்கிறவங்க செவி சாய்க்கவே இல்லை, மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணவும் இல்லை. அதை பரிந்துரை பண்ண சொல்லி தான் நாங்கள் போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கோம்.
ஒட்டுமொத்த தேவேந்திரர்களும் இந்த பட்டியல் மாற்றத்தை விரும்புகிறார்கள் ஐயா.
ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்களும் பட்டியல் மாற்றத்தை விரும்புறாங்க. அண்ணன் சொன்னது மாதிரி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் கலப்பு திருமணம் நடந்திருக்கு பார்த்தீங்களா, அவங்க தான் பட்டியல் வெளியேற்றத்தை வேணான்னு சொல்றாங்களே தவிர்த்து ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளரும் வேணான்னு சொல்லலை.
பட்டியல் வெளியேற்றம் பட்டியல் வெளியேற்றம் கிடைக்கும் பட்சத்தில் இந்த இட ஒதுக்கீடானது பாதிக்கப்படும் என்று மக்களிடையே பேச்சு எழுகிறது.
ம்,
அதை எப்படி ஐயா பாக்குறீங்க?
அது ஒரு தவறான கருத்துங்க. இடஒதுக்கீடு எல்லா சமூகத்துக்கும் உண்டு.
ஓகே நானா போதும். பேரு பொறுமை சொல்லுங்க.
பாளை பட்டாபிராமன், தலைவர், வளரும் தமிழகம் கட்சி.
கட்சி வளரும் தமிழகம் கட்சி. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம், பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம். வெளியேற்றிடு, வெளியேற்றிடு தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்றிடு, வெளியேற்றிடு. மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசு மாநில அரசு,
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசு மாநில அரசு,
எஸ்சி கணக்கை முடித்திடு,
எஸ்சி கணக்கை முடித்திடு.
பிசி கணக்கை தொடங்கிடு.
பிசி கணக்கை தொடங்கிடு.
பிசி கணக்கை தொடங்கிடு.
பிசி கணக்கை தொடங்கிடு.
தேவேந்திரன் இல்லை என்றால்
தேவேந்திரன் இல்லை என்றால்
ஏரோட்டமும் இங்கு இல்லை.
ஏரோட்டமும் இங்கு இல்லை.
தேரோட்டமும் இங்கு இல்லை.
தேரோட்டமும் இங்கு இல்லை.
ஏரை போரை ஒன்றாய் பார்த்த,
ஏரை போரை ஒன்றாய் பார்த்த,
ஏரை போரை ஒன்றாய் பார்த்த,
ஏரை போரை ஒன்றாய் பார்த்த
மருத நிலத்து மக்கள் நாங்கள்.
மருத நிலத்து மக்கள் நாங்கள்.
மருத நிலத்து மக்கள் நாங்கள்.
மருத நிலத்து மக்கள் நாங்கள்.
மாடு கட்டி போரடித்தால்,
மாடு கட்டி போரடித்தால்,
மாடு கட்டி போரடித்தால்,
மாடு கட்டி போரடித்தால்
மாளாது என்று சொல்லி,
மாளாது என்று சொல்லி
யானை கட்டி போரடித்த,
யானை கட்டி போரடித்த
மருத நிலத்து மக்கள் நாங்கள்.